நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருகத் தஞ்சத் தருள்சண் முகனுக் கியல்சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம்பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவல் எனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கய மாமுகனைச் செருவில் சாடும் தனி யானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இதசல் லாப விநோதனும் நீ அலையோ எல்லா மற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பாற்கடல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொரு ளாவது சண்முகனே. வலைப்பட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ கிளைப்பட்டு எழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத் தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்தும் ஒழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயை யுள்நின்று தயங்குவதே. திணியான மனோ சிலைமீ துனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைதான் நினைவாய் சுடுவாய் நெடு வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப் பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொரு தானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென் றொழிவேன் தட்டூ டரவேல் சைலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மா மிசைக் காலன் வரில் களபத் தேர்மா மிசைவந் தெதிரப் படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி யெனும் சூர்மா மடிய தொடு வேலவனே. கூகா என என் கிளை கூடி அழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகா சல வேலவ நாலு கவி தியாக சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இறவான் சும்மா இருசொல் அற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குருஎன்று அருள்கொண்டு அரியார் அறியும் தரமோ உருஅன்று அருஅன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழிசெல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன்என்று மொழிந்து உருகும் செயல்தந் துணர்வென் றருள்வாய் பொருபுங் கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என்குண பஞ்சரனே. பேராசை யெனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோகத் துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல்போய் அறமெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதி காவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தம் இலா அயில்வேல் அரசே மிடியென்று ஒருபாவி விழிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக் கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேல் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தரஎன் றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காலைக் குமரேசன் எனக்கருதித் தாளைப் பணியும் தவம் எய்தியவா பாலைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேலைச் சுரபூபதி மேருவையே. அடியைக் குறியா தறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரம வேல் மகிபா குரமின் கொடியைப் புணரும் குண பூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேறொடு குன்று தொலைத்தநெடும் போர்வேழ புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒருசற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான விநோத மனோ தீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன்இங் கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிழத் தகுமோ யான் ஆகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனைநீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாது என உணர்வித்ததுதான் அவ்வா றறிவர் அறிகின்றதலால் எவ்வா றொருவருக் கிசவிப்பதுவே. பாழ் வாழ்வு எனும் இப் படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையோ தாழ் வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாய் இனிநீ மயில் வாகனனே. களையே பதறிக் கதறித் தலையூடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ கொலையே புரி வேடவர் குலப் பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தாகுல இல்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவள சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதிகாண மலர்க்கழல் என்றருள்வாய் மதிவாழ்நுதல் வல்லியே அல்லதுபின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நமஎன் றரணார் ஓதாய் என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்ப் பாதா குரமின் பத சேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேல்இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு அகந்தையையே. ஆதாளியை ஒன்றறி யேனை அறத்தீ தாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேழ் ஜனனம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவித் துறையோடு பசுந்தினையோ டிதனோடு திரிந்தவனே. சாகாது என்னையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே.
குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற் றுலகோடுறை சிந்தையு மற்று அறிவற் றறியாமையும் அற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவான் நேசா முருகா நினதன்ப ருளால் ஆசா நிகலம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படிதந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலோ. கரவாகிய கல்வி உளார் கடைசென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும்நீ சிந்தா குலம் ஆனவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேல வனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. ஆறாறையும் நீத்ததன் மேல்நிலையைப் பேரா அடியேன் பெறுமா றுளதோ சீறா வரும்சூர் சிதைவித் திமையோர் கூறா வுலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவார் அறிவில் பிறிவொன்றற நின்றபிரான் அலையோ செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவ ரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னம் ஒருவருக் கிசைவிப் பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கின்னம் களையும் கிருபைசூழ் சுடரே. மதிகெட்ட வரடி மயங்கி அற கதிகெட்டவமே கெடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிபதி அதிதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.